ஒருநாள் Cricket போட்டிகளில் தொடர்ந்து இந்தியாவுக்காக ஆட வேண்டுமெனில் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் உள்நாட்டு Cricket டில் ஆடி தங்களை மேட்ச் ஃபிட்டாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பிசிசிஐ புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிட்னியில் நடைபெற்ற கடைசி ஒருநாள் போட்டியில் மூத்த வீரர்கள் Virat kohli மற்றும் Rohit Sharma ஆடிய அற்புத இன்னிங்ஸ்கள் இன்னும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றுவிட்டன. இதனையடுத்து இனி ரோஹித் கோலியை பற்றி கம்பீர் அண்ட் கோ வாயை திறக்காது என்று பலரும் நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் இந்த புதிய கெடுபிடியை அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய அணிக்காக தொடர்ந்து விளையாட வேண்டுமெனில் உள்நாட்டு Cricket டில் பங்கேற்க வேண்டும் என்பதே பிசிசிஐ-யின் புதிய கட்டளையாகும். மூத்த வீரர்களான Rohit Sharma, Virat kohli இந்திய Cricket டுக்கு செய்த பங்களிப்புகளை மனதில் கொண்டாவது அவர்களை மரியாதையுடன் நடத்துமாறு பல தரப்புகளிலிருந்தும் அகார்கர், கம்பீர் அண்ட் கோவுக்கு பலரும் கோரிக்கை விடுத்த வண்ணம் இருக்கின்றனர். இதனையடுத்து Rohit Sharma மும்பை Cricket சங்கத்திடம் தாம் விஜய் ஹசாரே கோப்பையில் விளையாடத் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் விராட் கோலியின் பங்கேற்பு குறித்து இன்னும் தெளிவு இல்லை. அஜித் அகார்கர் கூறுவது என்னவென்றால், சர்வதேச வீரர்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது உள்நாட்டு Cricket ஆடணும். இந்த நீண்ட இடைவெளிக்கு பிறகும் தங்களை கூர்மையாக வைத்துக் கொள்ள அதுவே வழி என்று நாங்கள் ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தியுள்ளோம் என்று அஜித் அகார்கர் தன் சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளதும் ரோஹித் கோலிக்கு வேறு வழியில்லை என்பதை உறுதி செய்துள்ளன.